Keddiye kili உதுவும் ஒரு கதையண்டு மூச்சு வாங்குது ஐயா. என்னந்தா இந்த இமயமலை தொடர்கள் இருக்குது தானே, அதில் ஒரு மலை உச்சி தான் நிற்கிறேன். இந்த மலை உச்சியில் பார்த்தீங்கன்னா 5 முகத்தோட ஒரு பிள்ளையார் சிலை இருக்குது. அப்போ கிட்டத்தட்ட இமயமலைக்கு ஏற முடியாமல் கஷ்டப்படுற ஆட்கள், அப்படியான ஆட்கள் வந்து நீங்கள் இந்த இடத்துல வந்து பிள்ளையாரை கும்பிடலாம்னு சொன்னால் போல் சரியாண்டி போட்டு கார் சுற்றி சுற்றி ஓடி அந்த மலை உச்சியில் வந்து நிற்கிறோம். இது இப்படியே என்ன செய்யணும், இதை பார்த்து போட்டு அங்கால அந்த இமயமலைன்ற உச்சி, கைலாசம்னு சொல்கிற அந்த உச்சியையும் காட்டுறன் வீடியோவில் பாருங்கள். ஏறுனது மூச்சு வாங்குது. அவ்வளவுக்கு இந்த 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 பள்ளத்தை காட்டுங்க பாருங்க. அந்த நில மட்டம் அவ்வளோ பள்ளமாக இருக்குண்டு. மற்றது நாங்கள் காலையில் போன அந்த கோயில் இங்கே காட்டையா, காலையில் நாங்கள் போன கோயில் அந்த பள்ளத்துக்கு கிடக்கு, அதையும் காட்டுறேன். என்ன ஃபாலோ பண்ணுங்க வாங்க. இது உள்ள கோயிலுக்குள்ளே போய் உள்ளே காட்டுறேன். இப்போதைக்கு வெளி இடத்தை காட்டுறேன் பாருங்க. பார்த்தீங்கன்னா தெரியும் நாங்கள் எவ்வளவு தூரத்தில் எங்கே வந்து நிற்கிறோம்ன்றது தெரியும். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த ஏரியாவை பாருங்கள், இந்த ஏரியா பாருங்கள். நில மட்டத்திலேருந்து இவ்வளோ உயரத்தில் நிற்கிறோம்ண்டு பார்த்தீங்கன்னா தெரியும். உங்களால் அந்த பள்ளத்துக்கு டவுன் சனங்கள் இருக்கிற டவுன் ஏரியா இது தெரியுது. அப்படி அங்கால பக்கம் உங்களுக்கு இதை காட்டுறேன். அந்த பக்கம் இல்லை, இது இருக்குது இமயமலை. அந்த பக்கம் தான் இமயமலை என்ற கைலாசா இருக்குது. இது வந்து இமயமலை தொடரில் உள்ள ஒரு பிள்ளையார் கோயில் தான். வாங்க அந்த பக்கத்தில் போய் நான் அதையும் காட்டுறேன். அந்த ஃப்ரெண்ட்ஸ் அதிலே மூச்சு வாங்குற மாதிரி தான் கட்டிக்கிறாங்க. கோயிலுக்குள்ளே வந்தால் பொன்னாம்பெரிய ஒரு பிள்ளையார் கோயில் பார்த்தீங்களா? உச்சி பிள்ளையார் கோயில் கொண்டவுடன் திருச்சி மலை மாதிரி இங்கே பிள்ளையார் வந்து இருக்கிறார் இந்த இமயமலையோட உச்சியில், கோல்டன் டெம்பிள். அப்படியே வாங்க இந்த பக்கம் மலை தொடர தெரியுது. I don't understand. இஞ்சால இந்த பக்கத்தை பாருங்க, ஐம்பன் பிள்ளையார் எப்படி இருக்கிறாருண்டு. பிள்ளையாரை பார்த்தீங்களா எப்படி இருக்கிறாருண்டு. மேல் உச்சிக்கு ஏறி நான் உச்சியில இருந்து இமயமலைன்ற உச்சியை காட்டுறேன். அந்த உச்சியிலேருந்து பார்த்தா தெரியும் இமயமலைன்ற உச்சி, அதையும் காட்டுறேன்னு வாங்கோ. மற்றது சிவலிங்கத்தை பாருங்க, எவ்வளவு சிவலிங்கம் அப்படியே இருக்குன்னு பாருங்க. அப்படியே சிவலிங்கத்தையும் காட்டையா, அவ்வளவு சிவலிங்கம் இருக்குது. என்ன சத்தியமாக சொல்கிறேன், என்ன புண்ணியம் செய்தனோ தெரியல. நான் சாமி நம்பிக்கை இல்லாதவங்களுக்கு தெரியும். ஏதோ ஒரு தேவைக்கு நேபாளத்துக்கு வந்து இன்றைக்கு இமயமலை பார்க்குற இடத்துல வந்து நிற்கிறேன்.
எங்கட என் வாழ்க்கையில் இப்படி கோயிலுக்கெல்லாம் வருவேன், இல்லை இப்படி ஒரு இடத்துக்கு வருவேன்ட்டு கனவிலையும் நான் நினைக்கல. பட் அது நடந்திருக்கு. ஏதோ ஒரு அதிசயம்தான். வாங்க, உச்சிக்கேறி கோயிலில் அந்த உச்சிக்கேறி பிள்ளையாருக்கு மேலே அந்த உச்சிக்கேறி அங்கே இருந்து உங்களுக்கு கைலாய மலையின் மேல் முனையை காட்டுறேன்னு வாங்க, மேலே வருவோம். பிள்ளையார்ட்ட காலுக்கு கீழே அடியில் நிற்கிறேன் பாருங்க. பிள்ளையார் எந்த பெரிய பிள்ளையார்னு பாருங்க. பிள்ளையார் எந்த பெரிய பிள்ளையார்னு பாருங்க. எலியையும் காட்டையா, எலி மாமா அவன் இப்படி இருக்கானு. இதை சூமை குறைச்சி காட்டு பாருங்க. கீழே பிள்ளையார கீழாலான் வாரம். எலிக்கு கீழே நிற்கிறேன் பாருங்க. கைகள் கால்கள் எல்லாம் இந்த சைஸ் பிள்ளையார் இருக்கிறார் ரெண்டு. அப்படியே இதை சுற்றி காட்டுறேன் பிள்ளையார். சரிதானே? இதெல்லாம் இமயமலை தொடர்களாம். இதெல்லாம் இமயமலைன்ற தொடர்களான இந்த இது. ஆனால் காட்டுறேன் இப்போ உங்களுக்கு அந்த கைலாசம் அந்த உச்சி காட்டுறேன். என்ன மேலே ஏறணும், மேலே ஏறி காட்டுறேன் போகிறோங்க வாங்க. இதில் மேல் டொப்புக்கு ஏறுறேன்னு சொன்னால் இதில் 60 ரூபாய்க்கு ஒரு ஆளுக்கு டிக்கெட் எடுக்கணும். நாங்கள் 6 பேர் வந்தால இவர்கிட்ட வாங்க போகிறோம். அவர் சொல்லிக்கிறார் 360 ரூபா ஒரு ஆளுக்கு 60 ரூபா படி. Yes boss. Brother.
An hour, right?
Not that one is coming on the way.
Oh, so how I know?
I can wait here.
Oh, okay.
Okay, ஒரு ஆளுக்கு 60 ரூபா படி டிக்கெட் எடுக்கணும். இப்போ 6 பேர் வந்தால எடுத்துக்கிறோம் 360 ரூபாய்க்கு. இதை எடுத்தால் தான் இதில் மேலுக்கு தொங்கல்லாம் இந்த டிக்கெட் எடுத்து கொண்டு போ. இது வரைக்கும் இந்த பிள்ளையாட்ட காலடி வரும் வரைக்கும் டிக்கெட் எடுக்க தேவையில்லை. பிள்ளையாட்ட காலடி வரைக்கும் ஃப்ரீ. அதே எங்களுக்கு இந்த இடமே பாருங்க, எவ்வளோ வியூ எப்படி இருக்குண்டு. இப்போ அந்த தொங்கலுக்கு மேலே ஏறினா என்ன நடக்கும்னு சொன்னால் அதில் இருந்து கொண்டு இது பார்க்கலாம். இது இமயமலையோட உச்சியை பார்க்கலாம். அதுக்காக தான் 60 ரூபாய் டிக்கெட் எடுக்கணும். அப்படியே மேலே ஏறுவோம் வாங்க. நான் நினச்சது இதுக்கு இந்த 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 மட்டத்துக்கு ஏறுறதுக்கு தான் 60 ரூபான்னு சொல்லி, இதுக்குள்ளால உச்சிக்கு ஏறி மேலுக்கு வேறு நின்று பார்க்கலாமா? அப்போ அதையும் செய்வோம் வாங்க. இந்த மலை உச்சியை சொல்கிறதாம் சாராங்கோட், ரைட்? எஸ். இந்த மலை உச்சியை சொல்கிறாம் சாராங்கோட்டுன்னு சொல்லி, பிள்ளையாட்ட ஊருன்ற மாதிரி, பிள்ளையாட்ட கோயில்ன்ற மாதிரி சொல்கிறாங்க. இதில் இருந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ தான் மெயினாக தான் காட்ட போகிறோம். உங்களுக்கு தெரியுதா அந்த ஒரு பனி, இந்த புகாருக்கு மேலே ஒரு பனி உச்சம் மாதிரி ஒரு கூரா தெரியுதா? இமயமலைன்ற உச்சி, இமயமலைன்ற உச்சி. அப்போ இமயமலை தொடரில் ஒரு மலை தான் இது. இது இமயமலைன்ற உச்சி அப்படியே தெளிவாக தெரியுது பாருங்க.
Himalaya head, இமாலயாண்ட ஹெட்ட படம் தான் இமயமலைன்ற உச்சி. அந்த மலைகள தொடரில் ஒன்று தான் இதுவும். இது நல்ல வெயில் அடிக்குது. ஆனால் குளிர் வந்து கிட்டத்தட்ட 3-2 டிகிரியில் இருக்குது. நாங்கள் நடந்து வந்த வேர்வைக்கு இதாக இருக்குது. நார்மலாக நின்றா நடுங்குற குளிர். அவ்வளோ உயரமான இது. அந்த கீழுக்குள்ள நாங்கள் கீழுக்குள்ள டவுன் சென்டரை பாருங்க, எவ்வளவு ஆயிரம் அடி கீழே இருக்குண்டு. இங்கே ஒன்றாங்க எவ்வளவு ஆயிரம் அடி கீழுக்கு இந்த ஊர்மனை இருக்கட்டு பாருங்க. எவ்வளவு ஆயிரம் அடி ஊர்மனை இருக்கட்டு. அத்தோட எங்களோட பழைய வீடியோவில் நான் காட்டியிருப்பேன். முதலெடுத்த வீடியோவில் நாங்கள் அந்த கோயிலுக்குள்ள தண்ணிக்கு போட் போயிருப்போம், போட்டிங். அந்த போட்டிங் போன அந்த ஏரியா பாருங்க, எவ்வளவு பள்ளத்துல இங்க இருக்குன்னு பாருங்க. நில மட்டத்தில இருந்து எத்தனை கிலோமீட்டர் உயரத்துல இருக்கிறோம், அடி இல்லை கிலோமீட்டர் உயரத்துல இருக்கிறோம்ன்றதை பாருங்க. அதோட முதல் காட்டின கீழே காட்டின பிள்ளையார் சிலை இங்கே இருக்கு. பிள்ளையார் சிலைக்கு மேலே தான் இப்போ நிற்கிறோம். பிள்ளையார் சிலைக்கு மேலே நிற்கிறோம். சுற்றி வர உள்ள மலை தொடர் வந்து இமயமலைன்ற தொடர்கள் தான். இமயமலை தொடர்கள் நிறைய கோயில்களும். சத்தியமா என்ன பாவம் செய்தமோ புண்ணியம் செய்தமோ இன்னும் தெரியல. வாழ்க்கையில ஒரு நாள் கூட நான் எதிர்பார்க்கல இப்படி ஒரு இடத்துக்கு நான் வந்து இப்படி ஒரு வீடியோவை செய்வேன்ண்டு. அத்தோட எந்த வீடியோவை பார்க்குறார்கள், எந்த வீடியோவை பார்க்குற எந்த பார்வையாளர்களுக்கு இப்படி ஒரு வீடியோவை நான் எடுத்து காட்டுறதுல அவ்வளவு சந்தோஷப்படுறேன். இதுக்கு முதல் நான் செய்த வீடியோ கூட நான் ஒப்படைக்கல. இந்த வீடியோ அதுவும் இமயமலையை நேரடியாக இமயமலையோட உச்சியை இந்த முகில்களுக்கு மேலே இருக்கு பாருங்க. முகில்களுக்கு மேலே இமயமலையோட உச்சியை வந்து நேரடியாக பார்க்குறதோட உங்களுக்கு காட்டுறதுலையும் அவ்வளவு சந்தோஷமா இருக்கு, மன நிறைவா இருக்குது. எவ்வளவோ ஃபுட் ரிவ்யூ வீடியோக்கள், எவ்வளவோ காமெடி வீடியோக்கள், எவ்வளவோ சிரிப்பு வீடியோக்கள், என்னத்தை செய்தா என்ன இன்றைக்கு இமயமலையில வந்து நின்று, இமயமலை தொடரில் வந்து நின்று இமயமலை உச்சியை நேரடியா கண்ணால பார்க்கறதோட அதை உங்களுக்கு வீடியோவாக காட்டுறேன். அந்த முகில் மட்டத்தில இருந்து எவ்வளவு உயரத்துல நிக்கண்டு பாருங்க. முகிலுக்கு மேல் மட்டத்தில் இருக்க பாருங்க, எவ்வளவு உயரம் உண்டு. இந்த நிலமட்டத்தை காட்டுயா, நிலமட்டத்தில இருந்து அந்த உச்சியை காட்டுங்க. நிலமட்டத்தில இருந்து அந்த உச்சியை காட்டுங்க. அவ்வளவு சந்தோஷமா இருக்கு. ஆனா என்ன ஒரு இவ்வளவு இதுக்குள்ள ஒரு குறிப்பிட்ட அளவு தூரம் தான் கார் வந்தது. அதுக்கு பிறகு படியால் ஏறி வந்தாங்க. இப்படி கிட்டத்தட்ட படி எப்படி இருக்குன்னு சொன்னா, கார் அங்கே நிற்கணே, காட்டுங்க காரை, காரையும் காட்டுறேன். இந்த காரை விட்டு வந்து நாங்கள் இங்கே வாங்க. இந்த காரை அந்த மஞ்சள் மஞ்சளா தெரியுது, அவடத்தில் விட்டு நான் காரை அந்த கீழே மஞ்சள் கார் இருக்குல்ல, அவடத்தில் காரை விட்டுட்டு அப்படியே படியால் ஏறி ஏறி கிட்டத்தட்ட இதுக்கு ஏறுற மாதிரி பழனிக்கு ஏறுற மாதிரி தான் ஏறினாங்க. என்ன பழனிக்கு ஏறுற மாதிரி இருந்துச்சு, பழனிக்கு ஏறுற மாதிரி இருந்தது. அப்படியே மேலே ஏறி அப்படியே வந்து இப்போ இதில் நிற்கிறேன். இவ்விடத்துல இருந்து தான் சாதாரணமாக நம்ம பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும் இமயமலை உச்சியை.
இமயமலை உச்சியை பார்த்ததுல அவ்வளவு சந்தோஷம், பேரின்பம். என்ற Keddiye kiliயை பார்க்குற பார்வையாளர்கள், சத்தியமாக சொல்கிறேன், மனம் விட்டு சொல்கிறேன், மன நிறைவாக இருக்குது. ஏதோ ஒரு ஆள் <clears throat> கல்யாண வீட்டுக்கு வந்து டிக்கெட்டை 3 நாள் டிக்கெட் போட்டு கொண்டு வந்தேன். இங்கே வந்தோடனே இவங்க சொன்னாங்க ஒரு சில பேர், அண்ணன் இப்படி இமயமலையெல்லாம் பார்க்கலாம், இங்கே இப்படி ஒரு பாக்கியம் கிடைக்காது, நேபாளத்துக்கு வந்துக்கிறீங்க, இப்படி ஒரு சந்தர்ப்பம் இன்னும் ஒரு நாளைக்கு கிடைக்காது, டிக்கெட்டை மாற்றி நில்லுங்கன்னு சொன்னாங்க. டிக்கெட்டை மாற்றினேன். இந்த இடத்த வந்து திருப்தியோடு வந்து பார்க்குறேன். எனக்கு எல்லா இடங்கள்லையும் போய் <clears throat> video செய்து அந்த இடையில செய்து நான், பட் இந்த இதை பார்க்குறதுல அவ்வளவு திருப்தி. வெயில் அவ்வளவுக்கு வெயில் அடிக்குது, ஆனால் அதே அளவுக்கு குளிரும். அதே அளவுக்கு குளிரும். அந்த உச்சியை பாருங்க, இமயமலை உச்சியை திருப்பி திருப்பி உச்சியை வடிவா சூம் பண்ணி காட்டையா, சூம் பண்ணி காட்டு. ஒரு விஷயத்தை பாருங்க, இந்த இமயமலை சாரல்ல எவ்வளவு சனங்கள்ட வீடுகள் இருக்குன்னு பாருங்க, எத்தனை கோடி வீடுகள் இருக்குன்னு பாருங்க. அதே இதில் பதிவேற்றி விடுறேன். எவ்வளவு சனம், எவ்வளவு வீடுகள் இருக்குது. அந்த பள்ளத்தாக்கு மாதிரியாக்கல. மற்ற இதெல்லாம் இதுகளுக்கு எல்லாம் விட்ட விட அங்கால தான் அந்த டவுன் சென்டர். நாங்கள் மெயினாக நீங்கள் பார்க்க வேண்டிய டவுன் சென்டர் பாருங்க, எவ்வளவு நெருக்கமாக சனம் இருக்குண்டு. சுற்றி இந்த மலையை சுற்றி, நாங்கள் நிற்கிற மலையை சுற்றி இந்த இதில் அந்த முதல் இந்த பாருங்க, அந்த புள்ளியாக தெரியுதே, அதுதான் அந்த நாங்கள் காலமாக போன அந்த கோயில், தண்ணிக்குள்ளே இருந்த கோயில். தூரமாக இருக்கிறபடியாக சூம் பண்ண இதாக இருக்குது, நியாயமான தூரத்தில் இருக்குது. பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு பாருங்க. இமயமலை சாரல், இமயமலைன்ற உச்சி. இதுக்கெல்லாம் தண்ணிக்குள்ள எல்லா நாட்டு காசும் போட்டுக்கிறாங்க, எல்லா நாட்டு காசும். அப்போ நான் வந்து லண்டன்ல இருந்து வந்ததுன்றதுக்கு ஒரு அடையாளமாக London pound coin, London pound coin உண்டு நான் போடுறேன். பாருங்கள், லண்டன் பவுண்ட் கோயின் போடுவோம், நாங்களும் போட்டுருவோம். என்ன போடுறதா அப்படி தானே? போடவா? போடவா? ஓகே, போட்டாச்சு. ஆமாம், ஆமாம், இங்கே வந்துட்டுது. அதுக்கு இல்லாண்டா அங்கே போட்டால் இங்கே வர மாட்டேங்க நடுவில். ஓகே, இதுக்குள்ள எல்லா நாட்டு காசும் தெரியுது. பவுண்ட்ஸ் கோயின் நாங்கள் போட்டு தான் கிடக்கு, வேறு பவுண்ட்ஸ் கோயின் வேறு இல்லை. அக்கா வீடியோ எடுக்க போட போகிறா, அண்ணன் வீடியோ எடுக்கிறார், அக்கா போட போகிறா. அக்கா போடுங்க. அக்கா தான் உள்ளாங்குது. அப்போ அக்கா போடுறா. அப்புறங்கோ வடை வடை போச்சு. ஓகே, எல்லாரும் போடினா. அம்மா போடுறா பாப்பா. அதெல்லாம்.
हजुर, वाह।
எல்லாரும் போடினோம், எல்லாரும் போட்டோம். போடுற ஒன்றும் அந்த சட்டிக்கா போயில்லை, நாங்கள் போட்டதும் போயில்லை. பட் லண்டன் காசும் போட்டிருக்கு. இமயமலையில் வந்து இப்படி கும்பிட்றது கொடுத்து வச்சிருக்கணும். என்ற வீடியோ பார்க்குற நீங்கள் எங்கேயாவது நாட்டுக்கு டூர் போகணும்னு நினச்சிங்கண்டா நேபாளத்துக்கு வாங்கோ. அழகான ஊர். கல்யாணத்துக்கு வந்து கடைசியாக பிள்ளையார் கல்யாணத்துக்கு வந்த கதையாக போயிட்டுது. நல்லா இருக்குது. பிள்ளையார் எந்த உச்சியில் படுத்துக்கிறவன்றதை காட்டு, கீழ் நிலத்தை காட்டு, நில மட்டத்தில் எந்த இவ்வளோ உச்சியில் படுத்துக்கிறவன்ட்டு அப்படியா காட்டு, நில உச்சியில் எந்த இவ்வளோ தூரத்தில் படுத்துக்கிறவன்ட்டு. இமயமலை சாரல் முடிச்சாச்சு. இனி நின்று இழுக்க வீடியோ இழுக்க விருப்பம் இல்லை, முடிக்கிறேன். இதில் படுத்து நித்திர ஹோல்ரோட Keddiye kili உதுவும் ஒரு காதியன்ட்டு.